என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி சற்று உன்னை யோசிக்க வைக்கும். ஆனால் அந்த யோசனையின் முடிவானது கருப்பன் சொன்னது உண்மை என்று உன்னை நம்ப வைக்கும். என் பிள்ளையே, கருப்பன் இன்று உன்னை தேடி வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. சில நாட்களாகவே உன் இல்லத்திற்கு அருகில் வருவதும் ஒருவர் முணுமுணுத்து கொண்டு செல்வதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர் உன் இல்லத்திற்கு அருகில் வரும்பொழுதெல்லாம் முணுமுணுத்து செல்கிறார், என்ன காரணம் என்று நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒருவர் எதையும் செய்யாதவரை நாம் அவர்களை கணித்து விட முடியாதல்லவா? இவர்கள் என்ன எண்ணத்தோடு வருகிறார்கள், என்ன காரணத்திற்காக முணுமுணுக்கிறார்கள் என்று தெரியாமல் நாம் ஒருவரின் மீது பழி போட்டுவிட முடியாது. எல்லோரையுமே சரியாகத்தான் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்று நாம் நினைக்கும் பொழுதுதான் சட்டென்று ஒரு நொடியில் அத்தனை விஷயங்களையும் தலைகீழாக கவிழ்த்து போட்டு விடுவார்கள். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாததாக மாற்றி விடுவார்கள். அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உனக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேனோ அதையெல்லாம் செய்வதற்காக உன் இல்லத்தின் வாசலில் நான் நின்று கொண்டிருந்தேன். ஒரு சில பிரச்சனைகளை உனக்கு தீர்க்க வேண்டும், சில விஷயங்களுக்கு முடிவுகளை காண வேண்டும் என்று சொல்லி உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் நின்று கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில்தான் எனக்கு புரிந்த விஷயங்களை நான் உன் இல்லத்தில் செய்ய நினைக்கும் பொழுது இவர்கள் கடந்து செல்வதும் முணுமுணுத்து கொண்டு செல்வதுமாக இருந்ததனால் நான் பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் நேற்றிரவு உன் இல்லத்திற்குள் ஒரு பொருளை வீசிவிட்டல்லவா சென்று விட்டார்கள். என் குழந்தையே, அப்பொழுதுதான் இந்த கருப்பன் புரிந்து கொண்டேன். இத்தனை காலமும் இவர்கள் உன் இல்லத்தில் இந்த பொருளை போடுவதற்கும் உனக்கு கெடுதலை நடத்துவதற்காகவும் தான் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்திருக்கிறார்கள் என்று நேரத்தை எதிர்பார்த்து நின்றிருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் வந்து செல்லும் பொழுதும் அவர்களினுடைய மனதில் ஏதோ ஒரு பதற்றம் உன் தெய்வம் உன் இல்லத்தின் வாசலில் நின்றதனால் இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு இந்த பதற்றத்தையும் தாண்டி செய்துவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த காரியத்தை செய்ய துணிந்து விட்டார்கள். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், இவர்களின் வாழ்க்கை அழிந்தால்தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பது அவர்களின் எண்ணமாக மாறிவிட்டது.
என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் நம் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்று நினைப்பதில்லை. அடுத்தவனை அழிப்பதற்காகவும் அடுத்தவனின் வாழ்க்கையில் கெடுதலை நினைப்பதற்காகவும் எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்பது போன்ற எண்ணத்தோடு தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனிதர்களினுடைய மனநிலை இது போன்ற சிந்தனைகளை கொண்டதாகத்தான் இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களிடத்தில் இரக்கமோ அல்லது அடுத்தவர்களை கெடுதல் செய்யக்கூடாது என்ற அறிவுரைகளையோ வழங்கியும் எந்த பலனும் இல்லை. அப்படியானால் இதற்கு மேல் இவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தும் எந்த பலனும் இல்லை என்பது நமக்கு புரிந்துவிட்டது. இந்த சூழ்நிலையை நான் உனக்கு சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் இல்லத்தின் மீது இந்த பொருளை போட்டவன் நிச்சயமாக எந்த வகையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்வதற்கான தகுதியற்றவர்கள் என்பதனைத்தான் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். இந்த கருப்பன் முன்னால் நிற்கும் நேரம் உனக்கு என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டிரு. உனக்கு வேண்டிய அத்தனையையும் நடத்தித்தர உன் அப்பன் நான் தயாராக இருக்கின்றேன். சூழ்நிலை கைதியாக என் குழந்தை மாறி இருக்கிறாய். உன்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்த என்னாலும் உன் அப்பன் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, நிலை தடுமாறி நிற்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விட்டது. இனிமேலும் இந்த கஷ்டத்தை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனிமேலும் இந்த கவலைகளை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு வரக்கூடிய அத்தனை உண்மைகளும் சர்வ நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றேன். இனி எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கான வெற்றியை நீ சரியாக உறுதி செய்ய வேண்டும். மேலும் மேலும் உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ கட்டுப்பட்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ முடிவு செய். என் குழந்தையே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நடந்த பல பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில துன்பங்களை பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அப்பொழுதெல்லாம் யாரும் உன்னோடு இல்லை.
நீ எப்பொழுது சந்தோஷமாக இருந்தாயோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டது என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைய தொடங்கினாயோ, அப்பொழுதுதான் இவர்கள் உன்னை நெருங்கி வந்தார்கள். அப்பொழுதுதான் இவர்கள் இதை எப்படியாவது இவர்கள் இல்லத்தில் நாம் போட்டுவிட வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். நாம் செய்கின்ற இந்த காரியத்தினால் அவர்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்பது போன்ற சிந்தனைகளுக்குள் இவர்கள் வரத் தொடங்கி விட்டார்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனி ஒருபோதும் கலங்கிவிட வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருவது போல இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான பேரதிசயத்தை நீ நடத்த வேண்டும். கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற ஒரு வெற்றியை நீ எப்பொழுதும் சரியாகத்தான் புரிந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம் இல்லத்தை இவர்கள் தேடி வருவதற்கு முதலில் என்ன காரணம் தெரியுமா? நீ அவர்களுக்கு கொடுத்த அந்த இடம், இவர்களிடம் நீ நல்லபடியாக பேசியதும் தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டதும் தான். உன்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது சிரித்தவர்கள் நீ உன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது வயிற்றெரிச்சல் அல்லவா அடைந்தார்கள். என் பிள்ளையே, கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு இவர்கள் மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு இவர்கள் மிகுந்த மன கஷ்டத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சி வந்துவிடக்கூடாது, உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் தெளிவான மனநிலையோடு நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்ததை எல்லாம் எண்ணி கலக்கமடையாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நினைத்து நீ சந்தோஷமாக இரு. எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலை தடுமாறி நின்றாலும் வழிதடுமாறி சென்றாலும் எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பது எப்பொழுதும் உனக்கு சரியான புரிதலுக்குள் வந்துவிட வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்ய தயாராக இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். அப்படி என்ன விஷயத்தை உன் இல்லத்தின் மீது போட்டு விட்டார்கள் என்பதனை நான் உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, சில நாட்களாகவே நோட்டமிட்டு செல்பவர்கள் அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? ஒருவரை பார்த்து நாம் ஏக்கம் கொண்டால் ஒருவருக்கு இது நடக்கிறதே என்று நாம் ஏக்கம் கொண்டோமானால் நிச்சயமாக அந்த விஷயமானது அவர்களுக்கு நடக்காமல் போய்விடும். கண் திருஷ்டி என்ற ஒன்று ஒருவரின் வாழ்க்கையை அழித்துவிடும். கண் திருஷ்டியை போன்ற பொல்லாத ஒரு காரியம் வேறெதுவும் கிடையாது. நீயே கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு ஒரு சிறிய விஷயத்தை செய்து கொண்டிருப்பாய். ஆனால் அதை கூட செய்கிறாயே என்று சொல்லி உன் மீது கண் திருஷ்டியை போட்டு விடுவார்கள். உன் வாழ்க்கையில் நீ அடைகின்ற ஒவ்வொரு முன்னேற்றமும் உன்னுடைய எத்தனை எத்தனையோ உழைப்புகளுக்கு பின்னாலும் உன்னுடைய எத்தனை எத்தனையோ இழப்புகளுக்கு பின்னாலும் உனக்கு கிடைக்கும். ஆனால் இதுவெல்லாம் அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்கள் பார்த்துவிட்டு நீ நன்றாக இருக்கிறாய் என்று பொறாமை எண்ணங்களோடு தான் உன்னை சுற்றி வருவார்களே தவிர வேறு எதை பற்றியும் அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். அடுத்தவர்கள் எக்காலத்திலும் நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பது மட்டுமே இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது என் குழந்தையை இவர்கள் உள்ளே தூக்கி வீசியது என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்திற்கு நல்லது நடக்கக்கூடாது என்று சொல்லியும் உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ மற்றவர்களுக்கு மத்தியில் தெரியப்படுத்தாமலும் செய்ய வேண்டும் என்பதனையும் சில நேரங்களில் உனக்கு உணர்த்துகிறார்கள். உன் குடும்பத்தில் நடக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் கண்டு இவர்கள் கொண்ட பொறாமை எண்ணங்களை எல்லாம் நீ ஒருமுறை பார்த்திருந்தால் உனக்கு புரிந்திருக்கும். நாம் எப்பேற்பட்ட துரோகத்தை செய்தவர்களோடு நட்பு பாராட்டி இருக்கிறோம் என்று. இவர்கள் உன் இல்லத்திற்கு அருகில் வந்து செல்லும் பொழுதெல்லாமும் அதை பெரிதாக கண்டுகொள்ளாத உன்னுடைய மனது இப்பொழுது ஒரு சில விஷயங்களை எல்லாம் உன்னுடைய மனதிற்கு ஏற்றதாக நடத்துகின்ற நேரம் வருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தெய்வம் உன்னை அருகாமையில் நெருங்கி வந்து உன்னை காண வந்து விட்டது என்பதனை அது உனக்கு உணர்த்துகிறது என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் என்ன வந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன்னை தேடி நான் வரும் பொழுதெல்லாம் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சொன்னது போல உன் வீட்டை நோட்டமிடுகின்றவர்கள் எல்லோருமே உன் வீட்டின் மீது கண் திருஷ்டியை வைத்து விட்டார்கள். இங்கு என்ன இருக்கிறது நம் வீட்டில் கண் திருஷ்டியை வைப்பதற்கு என்று நீ சொல்ல முடியாது. என் குழந்தையை, எதுவுமே இல்லை என்றாலும் இல்லத்திற்குள் இருக்கின்ற ஒற்றுமைகள் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, இனியாவது இது போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் உன் இல்லத்தின் மீது கண் திருஷ்டியை போடுகிறார்கள் என்றால் தெய்வத்தின் அருளோடு அரவணைப்போடும் இதை நீ உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் வீட்டில் இருக்கின்ற சில பிரச்சனைகளை வெளியில் கொண்டு செல்வதனால்தான் நாம் இது போன்ற இன்னல்களுக்குள் சிக்கி தவிக்கிறோம். நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை தானாகவே எல்லோரும் தெரிந்து கொள்ளட்டும். நீயாகச் சென்று எடுத்துச் சொல்லும் பொழுதுதான் அவர்களுக்கு உன் மீது பொறாமை எண்ணங்கள் வந்து விடுகின்றது. என் குழந்தையே, ஒரு விஷயம் தானாகவே வெளிச்சத்திற்கு வருகிறது என்றால் அது வேறு. நீயாகச் சென்று அந்த விஷயத்தை சொல்கிறாய் என்றால் அது வேறு. அதனால் என்னவென்றாலும் தெளிவான புரிதல் கொண்டு சரியாக நீ செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான மகிமை எல்லாம் என்னவென்று உனக்கு கிடைக்கும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கான உண்மையினை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? கருப்பன் இதனை கண்டு கொண்டேன் அல்லவா? இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று பார்த்து விட்டேன் அல்லவா? இனிமேலும் இவர்களை இப்படியே விட்டுவிட முடியாது. இனிமேலும் இவர்களை நாம் இப்படியே விட்டு வைக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்த நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நடத்தி கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமுமாக மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற நாட்கள் இனி இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தட்டும். அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கட்டும். நிலை தடுமாறி என் பிள்ளை சென்று விடாதே. வழி தடுமாறி என் பிள்ளை நீ சென்று விடாதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யார் என்ன செய்தாலும் இந்த கருப்பன் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கும் வரை இதனால் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.